கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி மூன்று திமுக ஐம்பதாவது வார்டு வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களின் வழிகாட்டுதலில் உடையாம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் புதூர் மணிகண்டன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். ஐம்பதாவது வட்ட அவைத்தலைவர் தங்கவேல் தலைமையில் பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் சேரலாதன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் சிவகுமரன், மாவட்ட பிரதிநிதி குழந்தைவேல், முன்னாள் வட்டச் செயலாளர் செந்தில்குமார், எஸ்டேட் கருப்புசாமி, ராமசாமி, மாமன்ற உறுப்பினர் கீதா சேரலாதன், சிட்ராஜ், செந்தில், கனகராஜ், கோபால், சிவராம், ஆடலரசு, கலைவாணி, மஞ்சு, தமிழரசி, கோமலா மற்றும் அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக மூத்த முன்னோடிகள், கழக தொண்டர்கள், ஐம்பதாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அதற்கு பிறகு வட்டக்கழகத்திலே கிளைக்கழகத்திலே நடத்தக்கூடிய அந்த இது போன்ற.
அனைவரையும் வருக வருக என வரவேற்று, பதினைந்து நாட்களுக்கு முன்னால் கழக தலைவர்களால் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்து, அதிலே வார்டு வாரியாக உறுப்பினர்கள் கூட்டம் நட பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தி அவர்களுடைய எண்ணங்கள் என்ன, இந்த வட்டத்திலே என்னென்ன மக்களுக்கு அரசால் செய்யப்படும் உதவிகள் போய் சேர்கிறது என்பதை தெரிந்து கொள்ள தலைவர்களால் கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.